Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பேர் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, அதாவது பன்னெண்டு ராசியில் உள்ள பெண்களுக்கு ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும். பெண்கள் அனைவருமே இவ்வளவு நாளாக ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம், அதாவது அடிமை என்ற செயல்பாடில் பெண்களை நடத்தக்கூடிய ஆண்களுக்கு திரும்பி அடிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தமிழ் புத்தாண்டு உறுதியாக கொடுக்க போது பெண்கள் தங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை வெளிப்படையாக செயல்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடக்குமுறையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஏற்படும். எந்தெந்த அதாவது மத ரீதியாகவோ சமுதாய ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ யாரையாவது அடக்கி வைக்க வேண்டும் என்று சில பேர் அடக்கி வைத்திருந்தால் அந்த அடக்குமுறை உடைக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி அடக்கிய ஆண்டவர்களை திரும்பி அடிக்கும் செயல்பாடாக இந்த வருடம் உறுதியாக இருக்கும். அப்போ அடக்குமுறையில் யாரையாவது நம்ம அடக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு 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 மனித இனத்தை பெண்களாக இருந்தாலும் சரி, ஆணாக ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ம மனிதர்களை தன் தனக்கு கீழே அடக்கி வச்சு தான் ஆளணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும் என்பது முதலில் குறிப்பிடுவது. சரியா? சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ரீதியாக பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு கையில் காசு இல்லை, சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசி நேயர்களில் பல பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. பொருளாதார நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். நான் நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதே போல் நம்ம இந்தியாவில் விவசாயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாய விவசாயிகள் ரொம்ப அற்புதமாக வாழ்வாங்க. விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக, அதாவது நோய்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் வரும். என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. சுவாசங்கள் கொஞ்சம் மூ அதாவது மூச்சு விடுறதுல சில பேருக்கு பிரச்சனை இருக்குன்னா ஸோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூச்சு விடுற பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையில் இருக்கவங்க ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதற்கான ஒரு எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ சுவாசங்கள் மூலமாக சில கிருமி நாசிகள் ஏற்பட்டு அதனால் சில நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டிங்க, ஒரு பாதுகாப்பு விஷயங்கள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என்பதை பார்க்குறோம். ஸோ கிரக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும்பொழுது கிரகங்களுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். ஸோ லக்னம் வந்து என்ன சொல்லிட்டோம், நம்ம கும்ப லக்கணம்னு நம்ம சொல்லிட்டோம். ராசி வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேச ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். மேச ராசியில் சூரிய பகவான் உச்சம் நிலையில் அடைந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து கேது பகவான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மாறி மீனத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கும்பத்துலேருந்து மாறி என்ன பண்ணுவார், அவர் மீனத்தில் வந்துடுவார். மீ மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருப்பார், ராகு பகவான் இருப்பார், சனி பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார். கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மீன ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறுது இந்த வருடம். இரண்டு கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாச பிறப்பப்ப சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்துட்டு அவர் மட்டும்தான் உச்சம். ஆனால் இந்த வருடம் சுக்கிர பகவானும் உச்சம் அடைகிறார். ஸோ இதில் இன்னொரு டாபிக் எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார், குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கார். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் ஆசிரியராக பணிபுரிகிறார்களோ, பெண் ஆசிரியர்களாக பணிபுரிகிறார்களோ அல்லது ஆசிரியர்களாக பேராசிரியராக பணிபுரிகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே உயர்ந்த பதவி கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், ஒரு சிறந்த ஆசிரியர் என்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
ரிஷபராசி அன்பர்களுக்கு தமிழ் புத்தாண்டில் ஏற்படுகின்ற மாற்றங்கள் என்ன? தமிழ் புத்தாண்டு ஆரம்பித்த பிறகு நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்க என்னென்ன விஷயங்கள்லாம் சிறப்பாக செய்ய போகிறாங்க, எந்தெந்த விஷயங்களை கொஞ்சம் நிதானம் அப்படிங்கிற விஷயங்களை கடைபிடிக்கணும். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த வருடம் துவக்கத்திலிருந்தே நம்மளுடைய ரிஷபராசி அன்பர்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு வருடமாக உறுதியாக இருக்க போகுது. அதாவது உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்து அதிபதியாக கருதுகின்ற சனி பகவான் பதினொன்றாம் இடத்துக்கு வர்றார். ஆல்ரெடி பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். தமிழ் புத்தாண்டு பிறக்கிறதுக்கு முன்னாடி ஒரு மாதத்துக்கு முன்னாடி என்ன பண்ணுறாரு, அவர் பதினொன்றாம் இடத்துக்கு வந்துட்டார். உங்கள் ராசியிலே அமர்ந்த குரு பகவான் தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு சேஞ்ச் ஆகி ரெண்டாம் இடத்துக்கு போகிறார். ஸோ இவ்வளோ நாட்களாக ஏதோ ஒரு ஆசிரியர் பக்கத்தில் அமர்ந்திருந்தால், நம்மளுடைய குருநாதர் நம்ம ப பக்கத்தில் அமர்ந்தால் ஒரு பதற்றத்தோடையே செய்வோம் பார்த்தீங்களா. இதை அதாவது அவர் நம்மளை பார்ப்பாரோ, இவர் நம்மளை பார்ப்பாரோ, இவர் நம்மளை பார்த்ததுன்னு சொல்லிடுவாரோ, நம்மளோட வயது மூத்தவர்கள் நம்மளை ஏதாவது சொல்லிடுவாங்களோ, ஸோ அப்படி நினச்சிக்கிட்டு பல விஷயங்களை நீங்கள் செய்யாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அந்த விஷயங்களில் இனிமேல் மாற்றம் உண்டு. தன்னம்பிக்கையுடன் நீங்கள் செய்யக்கூடிய ஆற்றல், வெற்றி பெறக்கூடிய செயல்பாடுகள்லாம் கிரக ரீதியாக ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அதேபோல் நம்மளுடைய ரிஷபராசிக்காரங்களில் யாரெல்லாம் குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருந்தீர்களோ, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, குழந்தை பாக்கியம் கிடைக்கல, எங்கள் கோயில் கோயிலாக சுற்றினேன் கிடைக்கவே மாட்டேங்கி அப்படின்னு சொல்லி காத்திருந்தீங்களோ அனைவருக்குமே, அதாவது கல்யாணம் முடித்து குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கும் அனைவருக்குமே குழந்தை பாக்கியம் கொடுப்பதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில் கிரக நிலைகள் ஏற்படுகிறது. ஸோ இந்த மாதத்தின் ஆரம்பத்திலே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய ராசியின் அதிபதியான சுக்கிர பகவான், உங்களுடைய ராசியின் அதிபதி மற்றும் ஆறாம் இடத்த அதிபதியான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல உச்சம் பெற்றார். அது அதுக்கு வீடு கொடுத்தவர் உங்கள் ராசியிலே உட்காந்துருக்கார். அப்போ ரிஷப ராசிக்கு எப்போ தமிழ் புத்தாண்டு பிறக்கோ அதுலேருந்து யோகங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள், ரிஷபராசியில் உள்ள பெண்களுக்கு மிகப்பெரிய ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய வருடமாக உறுதியாக எடுக்கலாம். ரிஷபராசியில் உள்ள பெண்கள் யாரெல்லாம் தன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னு நினைக்காங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில் எப்படியாச்சும் நம்ம ஒரு நல்ல நிலைக்கு வந்துடணும், இந்த சமூ இந்த சமுதாயத்துக்கு முன்னாடி நம்மளுடைய அங்கீகாரத்தை பெறணும், இவங்கெல்லாம் நம்மளை வந்து டிஸ்டர்ப் பண்ணிகிட்டே இருக்காங்க, நம்ம எவ்வளோ முயற்சி எடுத்தாலும் நம்மளை வந்து டிஸ்கரேஜ் பண்ணுறாங்க அப்படிலாம் ஃபீல் பண்ணுற நம்மளுடைய ரிஷபராசி பெண்களுக்கு உறுதியாக உயர்ந்த நிலையில் செல்வதற்கான ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி, சரியான பாதையை நோக்கி போவதற்கான ஒரு அற்புதமான வருடமாக துவக்கத்திலே இருக்குங்க. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரிஷபராசியில் ஆசிரியராக, பேராசிரியராக, அதே போல் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறையில் பணிபுரிகின்ற நபர்கள் அனைவருமே ஒரு அங்கீகாரம் பெறக்கூடிய ஆற்றல் உண்டு. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி, உங்களுடைய அனைவருக்குமே நீங்கள் சிறந்த ஒரு டாக்டர், சிறந்த ஒரு வாத்தியார், சிறந்த ப்ரொஃபஸர் அப்படின்னு சொல்லி பேர் வாங்கக்கூடிய அமைப்பில் உங்களுடைய கிரகங்கள் உங்களை இயக்கும்.
அதுபோல் பணத்தட்டுப்பாடுகள் உறுதியாக விலகும். கொடுத்த இடத்துலேருந்து பணம் வரும், எதிர்பார்த்த இடத்துலேருந்து பணம் கிடைக்கும். கடனுக்காக ஏதாவது படிப்புக்காண்டி யாராச்சும் படிப்புக்காண்டி மாணவர்கள் படிப்புக்காண்டி ஒரு பேங்க் லோன் அப்ளை பண்ணால் இவ்வளவு நாட்களாக இருந்த தடை விலகி உங்களுக்கு பேங்க் லோன் கிடைக்கும். கல்வியில் நீங்கள் உறுதியாக நினைச்ச கல்வியில் சேர்வதற்கான ஒரு ஆற்றல் உண்டு. அதேபோல் நம்மளுடைய ரிஷப ராசியில் உள்ள நேயர்கள் யாரெல்லாம் மருத்துவத்துறைக்காக நீட் எக்ஸாம் இந்த வட்டம் எழுத போகிறாங்களோ அவங்களாம் ஹை பொசிஷனில் மார்க் எடுப்பீங்க. தன்னம்பிக்கையோடு எழுதுங்க, தைரியம் எழுதுங்க. டாக்டர் நீங்கள் தான் இந்த வட்டம் அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்லக்கூடிய அமைப்பில் கிரகங்கள் உங்களுக்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஸோ அதுக்கடுத்தபடியாக இன்னொரு டிபார்ட்மெண்ட் எடுத்துக்கலாம். நம்மளுடைய ரிஷபராசி நேயர்கள் இன்னொரு டிபார்ட்மெண்ட் வந்து பார்த்திங்கன்னா அரசாங்கம் சம்மந்தப்பட்ட வேலைகளில் முயற்சி எடுக்கிறவங்களுக்குமே ஒரு அங்கீகாரம் உண்டு, நல்ல மாற்றங்கள் உண்டு. நீங்கள் இவ்வளோ நாளாக எழுதின எக்ஸாமில் ஃபைனலில் போய் கூட ஒரு பத்து மார்க் அஞ்சு மார்க் டிஃப்ரென்ஸில் கட்டாப்பில் நீங்கள் உள்ளே போக முடியாமல் போயிருக்கலாம் ஜாப்குள்ளே. ஸோ அந்த நிலை மாறி நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்குள்ளே உள்ளே போவதற்கான ஒரு அற்புதமான சூழ்நிலையில கிரகங்கள் ஏற்படுத்தி தருகிறது. ஸோ அதே போல் பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் கேசியராகவோ அல்லது பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் கணிதம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, கணக்கு சம்மந்தப்பட்ட விஷயங்களில் யாரெல்லாம் வேலைக்கு போகணுன்னு ஆசைப்படுறீங்களோ அவங்கெல்லாம் ரிஷபராசிக்காரங்க அனைவருமே பேங்க் எக்ஸாம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கட்டாயமாக வெற்றி பெறக்கூடிய கிரக அமைப்பு உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் பேங்க் எக்ஸாம் சொல்லிட்டீங்க, டாக்டர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை ட்ரை பண்ணலாம்னு சொல்லிட்டீங்க, அரசாங்க வேலையும் சொல்லிட்டீங்க. அடிப்படையாக நாங்கள் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய தொழில் ஸ்தானம் எப்படி இருக்கும்? கடந்த ஒரு ரெண்டரை வருஷமாகவே தொழில் எங்களால் ஒரு பெரிய எதிர்பார்த்த லாபத்தை பெற முடியல. அப்போ தொழிலில் எங்களுடைய அங்கீகாரம் எப்படி இருக்கும்? தொழில் நாங்கள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கா அப்படின்னா கட்டாயமாக இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு தொழில் ஸ்தானத்தை அங்கீகாரம் கொடுக்கக்கூடிய அமைப்பில், தொழிலில் அதிவிதமான லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் உங்களுக்கு வேலை பார்க்குதுங்க. ஸோ புதிய தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் ஒரு முன்னேற்றத்தை நோக்கி பயணிப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பார்ட்னர்ஷிப் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் தொடங்கி அதன் மூலமாக வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிரக நிலைகள் இருக்குது. இவனால் அவங்க கூட உண்மையான ஃப்ரெண்ட்ஸு, ரொம்ப பாசமான ஃப்ரெண்ட்ஸுன்னு நினச்சவங்க உங்களை ஏமாற்றி உங்களை கஷ்டப்படுத்தி உங்களை விட்டுட்டு போயிருக்கலாம். நடு ரோட்டில் விட்டுட்டு போயிட்டான் என் நண்பன் அப்படின்னு சொல்லி சில வார்த்தையை கூட நீங்கள் பயன்படுத்தியிருக்கலாம். இவனை நம்பினேன், என் குடும்பத்தில் ஒருத்தனாக வச்சேன், இல்லை என் குடும்பத்தில் ஒரு பெண்ணாக இவங்களை பார்த்துக்கிட்டோம், ஸோ ஆனால் இவங்க எங்களை மனசார கஷ்டப்படுத்திட்டாங்க, நாங்கள் மனதளவில் டிஸ்டர்ப் டிஸ்டர்ப் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்மளுடைய ரிஷபராசினியர்களுக்கு உறுதியாக இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு உங்களை விட்டு உங்களை ஏமாற்றி போன அனைவருமே ஒரு அடி சரியான உங் உங்களை ஏமாத்துறதுக்கான சரியான பதிலடி வாங்கி உங்கள்கிட்ட வந்து சரணாகதி அடைவாங்க.
அதேபோல் புதிய நண்பர்கள் உங்களுக்கு வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ அந்த நண்பர்கள் மூலமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய வெற்றிகளும் மகிழ்ச்சிகளும் ஏற்பட போகிறது. ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இந்த தமிழ் புத்தாண்டுக்கு பிறகு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, மேக்சிமம் யாரையும் நம்பி ஏமாந்துட வேண்டாம். நிதானமாக உங்களுக்கு நேரகாலம் நல்லா இருக்குது. அதாவது கோச்சார கிரகங்கள் ரீதியாக நேரகாலம் நல்லா இருக்குது. ஸோ இந்த நேரகாலம் நல்லா இருக்கும்போது உங்களுக்காக, உங்களுடைய வேலை நிமித்தமான செயல்பாடுக்காக, உங்களுடைய பொருளாதார விஷயங்களுக்காக நீங்கள் கரெக்டாக செயல்பட்டால் இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு அமோகமான ஒரு வருடமாக உறுதியாக இருக்கும். உங்களுக்கு பணம் வருதுங்கிறக்காண்டி வேறு யாருக்காக கொடுத்துட்டு நீங்கள் வாங்கிக்கலாம், இல்லை வட்டி கொடுத்து வாங்கலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கட்டாயமாக கொடுத்த பணம் வருவதற்கு இரண்டு வருட காலம் ஆயிரும். ஸோ அதனால் யோசித்து நிதானமாக முடிவெடுங்க. அதே போல் ஹெல்த்து சம்மந்தப்பட்ட விஷயங்களில், வண்டி வாகனங்கள் ஓட்டுற விஷயங்களில் ரொம்ப ரொம்ப கவனமாக ஓட்டுங்க. ஸோ கவனமாக ஓட்டினா உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது, மகிழ்ச்சிகள் அதிகமாக இருக்கும். இந்த தமிழ் புத்தாண்டு உங்களுடைய வாழ்க்கையில் மாற்றத்தையும் மகிழ்ச்சியும் கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும் என கூறிக்கொள்கிறேன். மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்மந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. கட்டணத்தின் அடிப்படையில் உங்களுடைய எதிர்கால சம்மந்தப்பட்ட விஷயங்களை தெளிவாக கூற காத்திருக்கிறேன். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும், மேலும் இந்த வீடியோவை பார்த்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கும் அன்பார்ந்த ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.